YouTube channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறதுன்னு பார்த்தோன்னா, பன்னிரெண்டு ராசிக்காரங்க என் எப்படிப்பட்ட தானங்கள் கொடுக்கும் பொழுது நமக்கு வந்து ஒரு பிரச்சனையிலிருந்து ஒரு தீர்வு ஆகட்டும் அல்லது வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ தானம் அப்படின்னு பார்த்தோன்னா எதற்காக தானம் செய்கிறோம்? பொதுவாக வந்து நம்ம கர்ம வினைகள் குறையணும். ஒரு சிலருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்திலேருந்து இந்த இரண்டு ஐந்து எட்டு பதினொன்று இந்த நான்கு லக்னங்கள், அதாவது ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், இந்த நான்கு லக்னத்தில் யார் பிறந்திருக்கீங்களோ கட்டாயம் உங்களுக்கு முன்ஜென்ம கர்ம வினைங்கிறது தொடர்பில் இருக்கும். நீங்கள் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப தான் நீங்கள் பலன்கள் அப்படிங்கிறதே அனுபவிச்சுட்ருப்பீங்க. ஸோ ஒரு சிலர் சொல்கிறத கேட்டிருப்பீங்க, போன முற்பிற முன் ஜென்மத்தில் என்ன பாவம் செஞ்சனோ இந்த ஜென்மத்தில் இப்படி படுத்தி எடுக்கிறாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி புலம்பல் நிறையா கேட்டிருப்பீங்க. ஸோ அது எல்லாத்துக்குமே காரணம் நம்ம செய்த கர்ம வினைகள் மட்டும்தான். ஸோ இந்த கர்மா அப்படிங்கிற ஒரு வினை பயன் வந்து நம்மளை தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதை வந்து எப்படி நீக்குவதுன்னா இந்த தானத்தின் வழியாக தான் நமக்கு வந்து அந்த தடங்கள் ஆகட்டும், ஒரு துன்ப நிலைகள் ஆகட்டும், இது எல்லாமே வந்து நீங்கும். அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்களே வந்து தானத்தை வந்து நிறைய லெவலில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தோன்னா ஆடை தானம், உணவு தானம், இது ரெண்டும் தான் வந்து மேலோங்கி இருந்தது. ஆனால் இப்போ நடைமுறையில் பார்த்தோன்னா நமக்கு வாழ்க்கையில் எவ்வளோ சந்தோஷம் வருதோ அதற்கு நிகரான துன்பமும் நம்ம ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ வந்து அந்த துன்பத்திலிருந்து எப்படி வெளிவரது, இந்த பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்குமே எந்தெந்த தானங்கள் சிறப்பு ப சிறப்பான ஒரு பலனை தரும் அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து வரக்கூடிய கடக ராசி, யார் யாரெல்லாம் இந்த கடக ராசியில் பிறந்திருக்கீங்களோ உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு இருக்கும் பொழுது சந்திரன். இந்த சந்திர பகவானுக்குரிய கிழமை அப்படின்னு பார்த்தோன்னா திங்கட்கிழமை. ஸோ மெயினாக வந்து நீங்கள் தானம் செய்யணும். என்ன தானம்னாலும் சரி திங்கட்கிழமை நாள் அன்னைக்கு செஞ்சு பாருங்கள். அப்போதான் அந்த நட்சத்திர நாதனுக்கு உண்டான பலன், உங்களுடைய ராசிநாதனுக்கு உண்டான பலன் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சந்திர பகவானாக வரனால மன நிலை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகள் செய்யலாம். அது ஆடையாக ஆடை தானமாக இருந்தாலும் சரி, அல்லது உணவு தானமாக இருந்தாலும் சரி. மனநல காப்பகம் அப்படின்னு நிறைய இடத்துல இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச காப்பகத்துக்கு ஒரு வேளை உணவு வந்து தானமாக கொடுங்க. பர்டிகுலராக இந்த திங்கட்கிழமை நாளன்று கொடுங்க. ஸோ இதை வந்து அதிகமாக செலவாகும். ஸோ அப்படி நினைக்கிறவங்க தாராளமாக வந்து வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு வந்து விசிட் பண்ணி வெண் பொங்கல் உங்கள் கையால் சமைச்சு எடுத்துகிட்டு போய் அங்கே நெய்வேத்தியம் படைச்சிட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கோ யாசகம் கேட்கிற நபர்களுக்கோ நீங்கள் இந்த தானத்தை வந்து தாராளமாக செய்யலாம். அப்படி செய்கிறப்போ உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருப்பவங்க இருப்பாங்க. நிறையா பேர் இந்த கடகராசியில் வந்து கொலஸ்ட்ரால் ரிலேட்டடில் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். எலும்பு சார்ந்த பிரச்சனைகள், மூட்டு வலி சார்ந்து அதிகமாக இருக்கும். ஸோ ஒரு சிலருக்கு வந்து தாய்வழி சொத்து பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். ஸோ அடுத்தது வந்து கூட சக ஊழியராலேயே ப்ராப்ளம் போகும் எப்போ பார்த்தாலும். இல்லை வீட்டுக்கு சேர்கிற லேபர்ஸ்லாம் சரியாக அமைய மாட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அடிக்கடி ஒரு பொருள் தொலைகிறது, வாழ்க்கை துணையோடு பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஸோ இதிலெல்லாம் இருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த உணவு தானத்தை கட்டாயம் செஞ்சு பாருங்கள். உங்களால் முடிந்த அந்த பசுமாட்டிற்கு வந்து கோதுமையும் வெல்லமும் வந்து கலந்து அதை உணவாக படைச்சு பசுமாட்டிற்கு நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்களுக்கும் இருக்கக்கூடிய தடங்கள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது முற்றிலுமே வந்து குறைய துவங்கிடும்.